வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. 2024 Group 2 எக்ஸாமில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. 3, 2.7 மற்றும் 0.09 மீசிமா LCM என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதே மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்களேன், 21/12/2022 டிஎன்பிஎஸ்சியில் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. 11, 0.121 மற்றும் 0.1331 மீ பேவா HCF என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த ரெண்டு கணக்கு உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக சொல்லி கொடுக்க போகிறேன். இது புரிஞ்சிட்டாவே போதுங்க. இந்த மாதிரி புள்ளி வச்சு கேட்டால் அசால்ட்டாக போட்டுருவீங்க. கூடவே நான் ஒரு கொஷின் உங்களுக்கு ஹோம்ஒர்க்கும் தரப்போகிறேன். அதனால் இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த கணக்கு நான் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சம் போட்டுறேங்க. அதாவது 2015 Group 2 எக்ஸாமில் 189வது கேள்வியாக ஒன்று கேட்டிருப்பாங்க. 4/9, 2/5, 6/8, 2/5 மீ பே வா HCF என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பின்னத்தில் கொடுத்துட்டு அது HCFO LCMO கேட்டாங்கன்னா இதுக்கு ஒரே ஃபார்மேட் தாங்க இருக்குது. இப்போ இதில் என்ன கேட்டிருக்காங்க? HCFா. அப்போ HCF கேட்டாங்கன்னா மேலே இருக்கிற நம்பருக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் HCF கண்டுபிடிக்கணும், கீழே இருக்கிற எல்லா நம்பருக்கும் LCM கண்டுபிடிக்கணும். அவ்வளோதாங்க. இதை கண்டுபிடிச்சி சுருக்குனா ஆன்சர். புரியுதுங்களா? இங்கே HCFனா மேலே HCF, மேலே இருக்கிற நம்பருக்குலாம் HCF கண்டுபிடிக்கணும், கீழே இருக்கிற நம்பருக்குலாம் LCM கண்டுபிடிக்கணும். அதே உங்களுக்கு கொஷின் LCM அப்படின்னு கேட்டாங்கன்னா மேலே இருக்கிற நம்பருக்கெல்லாம் LCM எடுக்கணும். எந்த நம்பர் சார் மேலே சொல்கிறேன் கவனிச்சிங்க. கீழே இருக்கிற நம்பருக்கெல்லாம் HCF எடுக்கணும். இன்னும் ஷார்ட்டாக புரிஞ்சுங்க. HCFனு கேட்டால் மேலே HCF, கீழே LCM. அதே LCMனு கேட்டால் மேலே LCM, கீழே HCF. அவ்வளோதாங்க. இந்த ஃபார்மேட் புரியுதுங்களா சொல்கிறது? இப்போ எங்கே மேலே கீழேன்னு சொல்கிறோம் பாருங்க. இப்போ இதில் பாருங்கள், பின்னத்தில் முதல் மேலே பாருங்கள், மேலே இருக்கிற நம்பர் மட்டும் பாருங்களேன். என்னென்ன கொடுத்துருக்காங்க? 4, ஓகே, 2, 6, 2, கரெக்டாக? கீழே இருக்கிற நம்பர்ஸ் மட்டும் எழுதுங்க. கீழே வந்து பார்த்தோன்னா 9, 5, 8, 5. புரியுதா எழுதுந்து? சூப்பர். இப்போ மேலே இருக்கிற நம்பருக்கு இங்கே என்ன கேள்வி நல்லா பாருங்க. HCF. HCFனா மேலே இருக்கிற நம்பருக்கு HCF கண்டுபிடிக்கணும், கீழே இருக்கிற எல்லுக்கு LCM கண்டுபிடிக்கணும். அடடே, ஈஸி தானே? ஈஸி. இப்போ உங்களுக்கு தெரியும் 4 2 6 2. இதுக்கு நான் HCF கண்டுபிடிக்கணும்னா HCF concept என்ன? இருக்கிற நம்பர்ஸ் எல்லாமே எத்தனை நம்பர்னா கொடுக்கட்டும், இந்த நம்பர் எல்லாமே ஒரு வாய்ப்பாடில் வரணும். ஒரு வாய்ப்பாடில் வரலன்னா ஆன்சர் ஒன்றாயிடும். இப்போ 4 2 6 2 எல்லாமே ரெண்டாக வாய்ப்பாடில் வரும். அதனால் நான் ஒரு ஸ்டெப் இறக்குறேன். அப்போது ஒரு நாள் ஒரு 2 2 4 கரெக்டாக? ஓ 2 2 3 2 6.
ஓ 2 2. கரெக்டாக இது வரைக்கும் புரியுதுங்களா? நீங்கள் ஜஸ்ட் வெரிஃபைனா 2 2 4 ஓ 2 2 ஓ ஈர் 3 6 ஓ 2 2. கரெக்டாக? கரெக்ட். ஸோ இப்போ நான் ஒரு ஸ்டெப்பு எழுதியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு கேட்டால், இப்போ 2 1 3 1ன்னு இருக்கு இல்லையா, இதுக்கு நீங்கள் டானா வகுத்தல் போட்டுட்டு இப்போ இருக்கிற நம்பர் எல்லாம் ஒரு வாய்ப்பாட்டில் வருமா அப்படின்னு பாருங்கள். 2 1 3 1 கண்டிப்பாக வராது. அப்போ இங்கே 1ன்னு வச்சுக்கிட்டு ஆன்சரை முடிச்சுங்க. அப்போ இங்கே சைடில் இருக்கிற நம்பரை மட்டும் எடுத்துங்க, பெருக்கி ஓ 2 2. அப்போ HCF 2ங்க. புரியுதுங்களா? ஸோ மேலே கண்டுபிடிச்சிட்டேன். தெளிவாக புரியுதுங்களா? ரைட்டு. இப்போ கீழே கண்டுபிடிப்போம். 9 5 8 5 இங்கே போடலாமா? 9 5 8 5. கரெக்டாக வெரிஃபை பண்ணிக்கலாம். கரெக்ட். இப்போ இதுக்கு என்ன கண்டுபிடிக்கணும்? LCM. எல்சிஎம்மோட தேரி என்ன? இருக்கிறதுலையே அது எத்தனை நம்பர்னா இருக்கட்டும், அதில் மினிமம் 2 நம்பராவது ஒரு வாய்ப்பாடில் வந்துச்சுன்னா ஒரு ஸ்டெப் இறக்கலாங்க. ஓகேவா? மினிமம் 2 நம்பராவது ஒரு வாய்ப்பாட்டில் வந்தால் ஒரு ஸ்டெப் இறக்கலாம். அப்படி பார்த்தா இந்த 5 5 அஞ்சாம் வாய்ப்பாடில் வரும். 2 மினிமம் 2 நம்பர் இருக்குது இல்லையா? அப்போ நான் அஞ்சாம் வாய்ப்பாடுன்னு எடுத்துக்கிறேன். 9 அஞ்சாம் வாய்ப்பாடில் வராது, அப்படியே வச்சுக்கிட்டேன். ஓர் 5 5. அதுக்கப்புறம் 8 வராது, அப்படியே வச்சுக்கிட்டேன். ஓர் 5 5. புரியுதா? புரியுது. இப்போது 9 1 8 1ன்னு வருது. இது மினிமம் 2 நம்பராவது ஒரு வாய்ப்பாடில் வந்தால் ஒரு ஸ்டெப் இறக்கலாம். பட்டு எதுவுமே மினிமம் 2 நம்பர்லாம் வராது. கரெக்டாக எல்லாமே வெவ்வேறு வாய்ப்பாடில் தான் வரும். அப்போ வெளியிருக்கிற நம்பர்ஸை மட்டும் பெருக்கணுங்க. அப்படி பெருக்குனா 9 5 45, 45 8 360. உங்களுக்கு பெருக்க தெரியலனா 9 5 45, அதில் ஒரு 0 போட்டுங்க. போட்டுக்கிட்டு இந்த 9 45 இல்லைங்களா, 45 45 கூட்டி 90ன்னு வரும். அதை கழிச்சுங்க. ஒன்றும் புரியல சார். அதாவது இல்லைங்க, இதை பற்றி நம்ம அப்புறம் சொல்லுவோம். இந்த ஷார்ட்கட் இதையே நான் நீட்டாக போயிடுச்சுன்னா அந்த வீடியோ இருக்கும். இப்போதைக்கு இதை வச்சுங்க. இந்த ஷார்ட்கட் நான் பின்னாடி சொல்கிறேன். 360. ஓகேவா? அப்போது LCM 360. ஓகேவா? ஓகே. இப்போது சுருக்க முடிஞ்சால் சுருக்கலாம், இல்லை ஆன்சர். மேலே HCF 2 ஒரு ஸ்டெப் இங்கே எழுதிக்கலாமா? மேலே HCF 2, கீழே LCM 360. ஒரு முறை அடிக்கலாம். இதில் பாதி 1, இதில் பாதி 180. ஆன்சர் 180. அவ்வளோதாங்க. ஸோ இது ஒன்றும் பெரிய கணக்கு கிடையாது. ஆன்சர் சிம்பிள். ஓகேவா? ஸோ ஓகே. இப்போ இந்த மாதிரி பின்னத்தில் கொடுத்தா நீங்கள் என்ன கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மேலே கீழே கண்டுபிடிச்சி சுருக்கிடுவீங்க. ஆமாம் தானே? ஆமாம். ஸோ இந்த இப்போ பாருங்களேன், நான் என்ன பண்ணுறேன், இப்போ Group 2 கொஷினுக்கே வாரேன். 2024 Group 2 question எடுத்துக்கங்க. இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா 3, 2.7 மற்றும் 0.09 மீசிமா LCM கேட்டிருக்காங்க. சூப்பர்பா. இப்போ பொதுவாக புள்ளி வச்ச நம்பரை நம்ம பெருக்கிறதே கஷ்டம், கூட்டுறதே கஷ்டம். இதில் நம்ம LCM HCF கண்டுபிடித்து இன்னும் சிரமமாக இருக்கும். அதனால் நமக்கு ஒரு மெத்தேடு இருக்குதுங்க.
என்ன மெத்தேடுன்னா, இப்போ புள்ளி வச்ச நம்பர்ஸ் எல்லாம் முழு எண்ணா மாற்ற முடியும். எப்படி? இதை பாருங்களேன். இப்போ மொதல் எண் 3 இருக்குது, அது அப்படியே இருக்கட்டும், ஏன்னா அது முழுசாக இருக்குது. ரெண்டாவது எண் 2.7ன்னு இருக்குது. ஓகேவா? இந்த 2.7 நான் எப்படி எழுதலான்னா, நல்லா புரிஞ்சுங்க. 2.7 நான் எப்படி எழுதலான்னா, இந்த புள்ளிக்கு அப்புறம் எத்தனை ஸ்தானம் இருக்குன்னு பாருங்கள். புள்ளிக்கு அப்புறம் எத்தனை ஸ்தானம் இருக்கோ அத்தனை ஜீரோ கீழே போடுங்க. புள்ளிக்கு அப்புறம் ஒரே ஸ்தானம் தான் இருக்குது. அப்போ அந்த புள்ளியை நீக்கி 27ன்னு போட்டு ஒரு ஜீரோ போட்டுருங்க. புரியுதா? புள்ளிக்கு அப்புறம் எத்தனை ஸ்தானங்கள் இருக்கோ அத்தனை ஜீரோ கீழே போடணும். 7ன்ற ஒரே ஒரு ஸ்தானம் தான் இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், ஜீரோ போட்டேன். வெறும் ஜீரோ வைக்க முடியாது இல்லையா, அதனால 1 போட்டுங்க, அவ்வளோதான். ஜீரோ வச்சா இன்ஃபினிட்டி ஆகிடும், அதனால 1. சரிங்களா? அவ்வளோதான்ப்பா. 27 வகுத்தல் 10 அப்படின்னு வரும். அடுத்ததா 0.09ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதை நான் என்ன பண்ண போகிறேன், புள்ளியை நீக்கி முழு எண்ணா மாற்ற போகிறேன். அப்போது என்ன அர்த்தம்னா நல்லா புரிஞ்சுங்க, இந்த புள்ளிக்கு அப்புறம் தான் பார்க்கணும், இன்னாண்ட இதெல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடாது. சரியா? புள்ளிக்கு அப்புறம் எத்தனை டிஜிட் இருக்குது? 0ன்றது ஒரு டிஜிட்டு, 9 அப்படின்றது ஒரு டிஜிட்டு. ஓகேவா? 2 டிஜிட் இருக்குது. அப்போ நீங்கள் அதை முழு எண்ணா போட்டுட்டு புள்ளிக்கு அப்புறம் 2 டிஜிட் இல்லையா, அப்போ 2 ஜீரோ போட்டுருங்க. சரிங்களா? இதே 3 டிஜிட்னா 3 ஜீரோ போடணும், ஒரு டிஜிட்னா ஒரே ஜீரோ போடணும். சரிங்களா? 2 ஜீரோவோட விட்டா அது இன்ஃபினிட்டிவ், அதனால 1 போட்டுக்கிட்டேன். அப்போ 1 9 வகுத்தல் 100. சூப்பர்பா. இப்போ பாருங்க, இதெல்லாம் பின்னமாக மாறிடுச்சு. இந்த மொதல் எண் 3ன்னு இருக்குது, கரெக்டா? இந்த 3ன்றது எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க. ஒரு எண் அப்படியே இப்போ 3 இருக்கு இல்லை 5ன்னு இருக்குன்னா அது கீழே எப்பவுமே 1 இருக்குன்னு அர்த்தம். கரெக்டா? ஏன்னா இப்போ இதுவும் பின்னத்தில் மாற்றிட்டேன் 9/100ன்னு, இதுவும் 27/10ன்னு மாற்றிட்டேன். அப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த 3ஐயும் பின்னமாக மாற்றுறேன். அப்போ 3 வகுத்தல் 1. புரியுதா? இது வரைக்கும் புரியுதுங்களா? நான் என்ன பண்ணேன்னு புரியுதுங்களா? சூப்பருங்க. பாருங்க, அப்போ நான் 3 வகுத்தல் 1ன்னு போடலாம், 27 வகுத்தல் 10ன்னு போடலாம், அதுக்கப்புறம் 9 வகுத்தல் 100ன்னு போடலாம். கரெக்டா? கரெக்டுப்பா. ஆடா ஆடா, இதை பாருங்க, பின்னத்தை கொடுத்து கேட்கறதுக்கு பதிலாக தசம பின்னத்தில் கேட்டு வச்சிருக்காங்க. சூப்பர். இப்போ என்ன கேட்டிருக்காங்க? LCM. எல்சிஎம்னு என்ன சொன்னேன்? மேலே இருக்கிற நம்பருக்கு LCM கண்டுபிடிக்கணும், கீழே இருக்கிற நம்பருக்கு HCF கண்டுபிடிக்கணும். அதானே சொன்னேன். எதை கேட்குறாங்களோ அதை மேலே கண்டுபிடிங்க, அதுக்கு அடுத்தது கீழே கண்டுபிடிங்க. சூப்பர்பா. அப்போ 3 27 9க்கு LCM கண்டுபிடிக்கணும். 3 27 9. எல்சிஎம்மோட தேரி என்ன? அதாவது இருக்கிற நம்பர்லேயே மினிமம் 2 நம்பராவது ஒரு வாய்ப்பாடில் வந்தால் ஒரு ஸ்டெப் இருக்கணும். இந்த 3 27 9 எல்லாமே 3 வாய்ப்பாடில் வருது. அதனால ஓர் 3 3, 9 3 27, 3 3 9. மறுபடியும் நீங்கள் என்ன பண்ணலான்னா மறுபடியும் ஒரு டானா வகுத்தல் போட்டுடலாம். இருக்கிற நம்பரில் மினிமம் 2 நம்பராவது ஒரு வாய்ப்பாடில் வந்து ஒரு ஸ்டெப்பாக இருக்கலாம். அப்போ இது மூணாவது வாய்ப்பாடில் மறுபடியும் வருது. 1 3 3, 3 3 9, 1 3 3. ஸோ சூப்பர், புரியுதுங்களா? ஓகே, இதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா வெறும் 3 தான் இருக்குது. அப்போது வெளியில் அவுட்டரில் இருக்கிற நம்பர் எல்லாத்தையும் பெருக்கிட்டா அதுதான் LCM. 3 3 9, 9 3 27பா. சூப்பர். அப்போது மேலே இருக்கிற நம்பர் 27 அப்படின்னு கண்டுபிடிச்சாச்சு. இப்போ கீழே வரணும். கீழே பாருங்களேன், நான் இருங்க தனியாகவே எழுதிட்டுமா? கீழே HCF கண்டுபிடிக்கணும். இருங்க, இதை அழிச்சு விட்றேன், ஏன்னா இங்கே இடம் இல்லை. ஸோ அதனால் அழிச்சிடுறேன். இங்கே பாருங்கள், 1 100 இல்லை 10 தானே இருந்துச்சு. 1 10 100. பாருங்கள், நான் மறுபடியும் கூட செக் பண்ணிக்கலாம். ஆமாம், 1 10 100. சரிங்களா? அப்போ இதுக்கு நம்ம HCF எடுக்கணுங்க. HCFனா என்ன சொன்னேன்? எத்தனை நம்பர் இருக்குதோ அத்தனை நம்பரும் ஒரு வாய்ப்பாட்டில் வரணும். அப்படி வந்தால் தான் ஒரு ஸ்டெப் இறங்கும். இல்லைன்னா ஆன்சர் 1. 1ன்னு வந்துட்டாவே அது ஒன்றா வாய்ப்பாடில் தான் வரும், வேறு எதுவுமே காமனாக இல்லை. அப்போ பார்த்தா 1 தான் ஆன்சர். புரியுதுங்களா? இப்போ 3 நம்பரும் ஒரு வாய்ப்பாட்டில் வந்தால் தான் ஒரு ஸ்டெப் இறங்கும், இல்லைன்னா ஆன்சர் 1. சரிங்களா? அப்போது இங்கே HCF 1ன்னு கண்டுபிடிச்சிட்டேன். அப்போ 27 வகுத்தல் 1ன்னு வருதுங்க. அப்போது ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தா வெறும் 27 தான். ஏன்னா 1 தானே இருக்குது. வேறு எதனா நம்பர் இருந்தால் தான் நமக்கு அது போட வேண்டியதாக இருக்கும். ஆன்சர் 27, அவ்வளோதான். இது என்ன கஷ்டம் நீங்களே யோசித்து பாருங்களேன். இப்போ நான் போன கணக்குக்கும் இதுக்கும் ஒரு இதுவும் கிடையாது. ரொம்ப ஈஸியான கணக்கு, கண்டிப்பாக புரியும் அப்படின்னு நம்புகிறேன். அதுக்கு அடுத்த கேள்வி போகலாமா? இங்கே பாருங்க, 21/12/2022 TNPSCயில் கேட்டு வச்சுருக்காங்க. 11, 0.121 மற்றும் 0.1331 இன் மீ பேவா HCF கேட்டிருக்காங்க. சூப்பர். இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்க, இந்த புள்ளியெல்லாம் நீக்கணுங்க. சரிங்களா? நம்ம ஒரு ஸ்டெப் எழுதலாமா? தெளிவாக புரிஞ்சுக்கலாம். ஏன்னா நம்ம இந்த ரெண்டு கணக்குலேயும் இந்த டாப்பிக்கை முடிச்சிடுவோம். அப்போது நான் என்ன பண்ணுறேன், ஃபஸ்ட்டு 0.121 எடுத்துக்கிறேங்க. இப்போ இதை நான் முழு நம்பராக மாற்றணும், புள்ளி வச்சு போட முடியாது. அப்போ நான் முழு நம்பராக மாற்றினா அந்த 121 எழுதிக்கிட்டேன். எழுதிக்கிட்டே இங்கே பாருங்கள், புள்ளி அதுக்கு அடுத்ததாக எத்தனை டிஜிட் இருக்கோ அத்தனையும் ஜீரோங்க. அப்போ 1ன்றது ஒரு டிஜிட்டு, 2ன்றது ரெண்டாவது டிஜிட்டு, 3ன்றது மூணாவது டிஜிட். அப்போ 3 டிஜிட் இருக்குது. 3 0 போட்டேன். வெறும் 0 வச்சுருந்தா இன்ஃபினிட்டி, அதனால் 1 வச்சுக்கிறேன், அவ்வளோதான். அப்போ 121 வகுத்தல் 1000. புரியுதா? புரியுது. இதுக்கு அடுத்ததான் இங்கே பாருங்கள், 0.1331ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதை நான் முழு நம்பராக மாற்றினா 1131ன்னு எழுதிக்கிட்டேன். இப்போ என்னென்னா புள்ளிக்கு அப்புறம் பாருங்கள் எத்தனை டிஜிட் இருக்கோ அத்தனை ஜீரோ போடுங்க. அப்போ இது ஒரு மொதல் டிஜிட் 0 போட்டுக்கிட்டேன், ரெண்டாவது டிஜிட் இது ஒரு 0 போட்டுட்டேன், இது மூணாவது டிஜிட் ஒரு 0 போட்டுட்டேன், நாலாவது டிஜிட் ஒரு 0 போட்டுக்கிட்டேன். அப்போ கீழே அந்த 0 மட்டும் விட்டால் இன்ஃபினிட்டி, அதனால் 1 போட்டுக்கிட்டேன். அப்போது 10,000. அப்போ 1131 வகுத்தல் 10,000 அப்படின்னு வந்துடுதுங்க. இப்போ பாருங்கள், இதுவும் பின்னத்தில் மாற்றிட்டேன், இதுவும் பின்னத்தில் மாற்றிட்டேன். அப்போ மொதல் நம்பர் என்ன இருக்குது? வெறும் 11 இருக்குது. அப்போ 11 வகுத்தல் 1 அப்படின்னு போட்டுக்கலாம். சரிங்களா? சரிங்களா? இப்போ பாருங்கள், இதை அழிச்சுட்டுமா? அழிச்சிட்டு இப்போ பாருங்கள், உங்களுக்கு ஆர்டராக போடுறேன். ஸோ உங்களுக்கு புரியறதுக்கு தாங்க ஸ்டெப் எழுதுகிறேன். சரிங்களா? அப்போது 11 வகுத்தல் 1ன்னு போடலாமா? போட்டுடலாம். அதுக்கு அடுத்தது வேறு என்ன இருக்குது பாருங்கள், 121 வகுத்தல் 100ன்னு போடலாமா? ஆமாம். அதுக்கு அடுத்தது 1331 வகுத்தல் 0040, 10,000. சரிங்களா? அவ்வளோதாங்க. இப்போ பாருங்க, இது எல்லாம் செட்டப் எப்படி இருக்குது? பின்னத்தில் இருக்குது. பின்னத்தில் இருக்குதுன்னா இப்போ என்ன கேட்டிருக்காங்க? மீப்போவா HCF. HCFனா மேலே HCF கண்டுபிடிக்கணும், கீழே LCM கண்டுபிடிக்கணும். அடடா, புரிஞ்சிடுச்சா? புரியுதுப்பா. இப்போ பாருங்க, மேலே இருக்கிற நம்பருக்கு முதல்ல போட்டுருவோம். 11, 121, 1331. இதுக்கு நான் ஒரு HCF போடுறேன், டான வகுத்தல் போட்டேன். இப்போ இந்த 3 நம்பரும் ஒரு வாய்ப்பாட்டில் வருமான்னு பார்க்கணும். நமக்கு இப்போ மொதல் நம்பர் 11 இருக்கிறதால கண்டிப்பாக இது 11ஆம் வாய்ப்பாடில் வருதா அப்படின்னு செக் பண்ணிப்போம். அதனால் நாங்கள் ஒரு 11 வச்சு ஓர் 11 11. இங்கே பாருங்கள், 121. மொதல் ரெண்டு நம்பர் 11ன்னா ஓர் 11. சரிங்களா? இங்கே போட்டுப்பேன். 12ல் 11 போயிடுச்சுன்னா மீதி 1 பக்கத்தில் போட்டால் அதுவும் 11 தான் வரும். அப்போ 11 11 121. அடடே, சூப்பர். அடுத்தது இங்கே செக் பண்ணி பார்ப்போம். மொதல் ரெண்டு நம்பர் இங்கே பாருங்கள், லாஸ்ட்டில் இருக்கிற ரெண்டு நம்பர் எடுப்போம். சரிங்களா? ஓர் 11 11. கரெக்டா? கரெக்டு. அப்போ 13ல் 11 போனால் 2 இருக்குது, பக்கத்தில் வைக்கிறேன். அப்போ 2 11 22. அப்போ 2 போட்டுக்கலாமா? சூப்பர். 23ல் 22 போயிடுச்சு. 23ல் ஆமாம், அப்படின்னா மீதி 1 இருக்கும், பக்கத்தில் போடுங்க. ஒரு 11 11. அப்போ 121. அடடே, சூப்பருங்க. இப்போ 1 11 121. இதெல்லாம் காமனாக 3 நம்பருமே ஒரு வாய்ப்பாட்டில் வந்தால் ஒரு ஸ்டெப் இறங்கும். இதான் HCF. வராது. அப்போ 1ன்னு வச்சிங்க, முடிச்சிங்க ஃபங்க்ஷனை. இப்போ இந்த சைடில் இருக்கிறது மட்டும்தான் பெருக்கணும், வேறு எதுவும் இருக்கக்கூடாது. அப்போ 11ன்னு வருதுங்க. அப்போது மேலே 11ன்னு வருது. கரெக்டா? கரெக்டு. போட்டுருமா? அங்கே போட்டேன். இப்போ கீழே வந்து பாருங்களேன், இதில் கண்டுபிடிப்போம். இதை அழிச்சிடுறேன், கீழே இடம் இல்லை, அதனால் அழிச்சு விட்றேன். சரிங்களா? அப்போ இங்கே என்ன வருது? முதல்ல 1, அதுக்கப்புறம் 100, அதுக்கப்புறம் 10,000. அதானேங்க? ஆமாம், கரெக்டா? கரெக்டுப்பா. சரி, இப்போ LCM தான் கண்டுபிடிக்கும். கீழே LCM தானே. எல்சிஎம்மோட ஃபங்க்ஷன் என்ன? மினிமம் 2 நம்பராவது ஒரு வாய்ப்பாடில் வந்தால் ஒரு ஸ்டெப் இறங்கும். அப்போ இதில் பாருங்கள், 100ல் வருமானு பாருங்களேன். ஏன்னா 1 வந்து வராது, அப்படியே இறக்கிறேன். 100ல் ஒரு 100 வரும். இங்கே பாருங்க, 10,000 இருக்குது. அதில் 100 மட்டும் கேன்சல் பண்ணால் 100 வரும். ஏன்னா 100 100 10,000, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்ததாக ஒரு ஸ்டெப்பு போடலாமா அப்படின்னு பார்த்தா இல்லை. ஏன்னா கீழே 1 1 100 அப்படின்னு இருக்குது. அப்போது எல்சிஎம்மோட கான்செப்ட் என்ன அப்படின்னு கேட்டால், இது பாருங்க, இதில் இருந்து இது வரைக்கும் அப்படியே பெருக்கணும். கரெக்டாக புரியுதுங்களா? அப்போ 100 100 10,000 அப்படின்னு வருங்க. சரிங்களா? 4 0 அவ்வளோதான்.
இதில் ஒரு 2 0, இதில் ஒரு 2 0, 4 0. சரிங்களா? அப்போது எல்சிஎம்மும் கண்டுபிடித்து விட்டாச்சு, 10,000 அப்படின்னு வருது. அப்போ ஆன்சர் போடலாமா? மேலே 11ங்க. நாங்கள் இங்கே ஒரு ஸ்டெப் எழுதுறேங்க. மேலே வந்து 11, கீழே வந்து 10,000 அப்படின்னு இருக்குது. ஆடாடா, இப்போ என்னப்பா பண்ணுறது? போய் ஆன்சர் பார்க்கலாமான்னு பார்த்தா அவனுங்க புள்ளி வச்சுருக்காங்க. சரி வாங்க புள்ளி வச்சுருவோம். பாருங்கள், ரொம்ப ஈஸி. ஃபஸ்ட்டு இது பாருங்களேன். இப்போ ஒவ்வொரு ஜீரோவும் கேன்சல் பண்ணும், அதாவது புள்ளிக்கு அப்புறம் எத்தனை ஸ்தானம் இருக்கோ அத்தனையும் கீழே ஜீரோவாக மாற்றணும். இதில் மேட்ரு என்னன்னா, இங்கே பாருங்கள், இந்த ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணால் இங்கே புள்ளி இப்படி போங்க, புள்ளி நவுந்துன்னு போகும். கீழே ஒவ்வொரு ஜீரோவும் கேன்சல் பண்ண கேன்சல் பண்ண புள்ளி நமக்கு என்ன ஆகும், நம்மளை நோக்கி வர மாதிரி. சரிங்களா? புரியுதுங்களா? அப்போ நான் ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணால் 1.1 வரும். இன்னொரு ஜீரோ கேன்சல் பண்ணால் புள்ளி இங்கே வந்துடும். அப்போ 0.11, அதாவது இப்படி சொன்னோம் 0.11 அப்படின்னு வரும். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்கள், இன்னொரு ஜீரோ கேன்சல் பண்ணால் இங்கே ஒரு ஜீரோ போட்டு புள்ளி இங்கே வைக்கணும். ஓகேங்களா? அப்போ 0.011, புரியுதா? இன்னொரு ஜீரோ கேன்சல் பண்ணால் இன்னொரு ஜீரோ ஆட் பண்ணி இங்கே ஒரு புள்ளி வச்சுக்கணும். அப்போது 0.0011, அவ்வளோதாங்க. அதாவது ஒன்றும் இல்லைங்க, எத்தனை டிஜிட் ஜீரோ இருக்குது? 4 ஜீரோ. அப்போ 4 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும், இப்படி உள்நோக்கி, அவ்வளோதான். இப்போது 11 வந்து இங்கே ஒரு புள்ளி வச்சுன்னா, ரெண்டாவது புள்ளி இங்கே வச்சுன்னா, மூணாவது புள்ளி இங்கே வச்சுன்னா, நாலாவது புள்ளி இங்கே வச்சுட்டேன், அவ்வளோதான். இப்போ புரியுதா? அப்போ 0.0011 இருக்குதா அப்படின்னு போய் பார்த்தா அதை பாருங்க, பர்ஃபெக்டாக இருக்குது. ஆப்ஷன் டி ஒரிஜினல் கேள்வி ரெண்டுமே தெளிவாக புரியும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த கேள்விக்கு போயிடலாமா? இது ஹோம்ஒர்க் சம்ங்க. இருங்க, இதை ஐஸ்ட்டு உங்களுக்கு ஹோம்ஒர்க் சம் கொடுக்குறேன், நீங்களே ஒர்க் அவுட் பண்ணுங்க. அதாவது HCF கேட்டிருக்காங்க. 11, 11.11, 0.11, 0.011 இப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ என்ன கேட்டிருக்காங்கன்னா HCF. அப்போ நீங்கள் இது என்ன பண்ணுங்க, முதல்ல பின்னமாக மாற்றிடுங்க. HCFன்றதால மேலே இருக்கிற நம்பருக்கு HCFும் கீழே இருக்கிற நம்பருக்கு LCMும் கண்டுபிடிங்க. ஆப்ஷன் ஏ 0.011ன்னு வரும், பி 1.1ன்னு வரும், சி 0.11ன்னு வரும், டி 0.111 அப்படின்னு வரும். மறக்காமல் செக் பண்ணி ஆன்சர் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வெரிஃபை பண்ணுவேன். புரியுதா இல்லையான்னு சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன், ஏன்னா உங்களுக்கு வந்து இதில் குழப்பம் வரக்கூடாதுன்னு. ஸோ மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்டை சொல்லிட்டு போயிடுங்க. Bye brother and sister.